இன்னொரு படம் டைரக்ட் பண்ணி அண்ட் என்ன உங்க படத்துல நீங்க எடுத்துட்டு நம்ம திருப்பி கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும். ஒத்தையில நிக்குது இந்த ரோசா.
இந்த பாட்டை ஏன் உங்களால் மறக்க முடியாதுன்னா, ஒரு மாதம் எடுத்திருப்பேன்.
பாட்டு.
ஆமாம், காலைல எடுத்துகிட்டு வேறு காட்சிக்கு போயிடுவோம். இப்போதுனால ஒரு நாளைக்கு ஒரு காட்சியாக எடுத்து சாட் சாட்டாக எடுத்து எடுத்து சேர்த்ததுனால அவ தினம் அந்த பாட்டை போடுவோமா, அதனால மறக்காமல் அந்த பாட்டை பாடுற. அப்படி
தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன, அந்த விதை தமிழ்நாட்டில் யாரால் எப்பொழுது போடப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்னுடைய சிட்டிசன்ஷிப் வந்து இந்தியா, என்னுடைய நேஷனாலிட்டி நான் தமிழன். அதுதான் எல்லாருக்கும் போட்டு குழப்பிக்கூடாது. நேஷனாலிட்டி கிடையாது, என்னுடைய நேஷனாலிட்டி தமிழ். தமிழ் தேசியத்தின் முன்னோடிகள்னால் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
முதல்ல ஒரு இந்தியன் ஒரு முகத்தை போடுறீங்க, அப்புறம் திராவிடன் ஒரு முகத்தை போடுறீங்க. இதை கழுவுறதுக்கு நாங்கள் அரை நூற்றாண்டுக்கு மேலே செலவு பண்ண வேண்டியது இருக்குது. திருவள்ளுவன் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் 2000 வருஷம்ங்கிற. எவனவ அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தவன் உயிரோடு இல்லை, தோராய கணக்கு தான். ஒரு அது ஐயா 5000 வருஷமாக கூட இருந்துக்கலாம், 4000 பாட்டு கூட எழுதியிருக்கலாம். பனை ஓலையிலே எழுதியிருக்க. அப்படி 300 வருஷத்துக்கு மேலே அந்த ஓலைச்சுவடி நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் பெட்டிக்குள்ளே அப்படியே பூட்டி வச்சிருந்தாலும் நொறுங்கி விழுந்துரும்ன்றேன். அப்போ ஒவ்வொரு 300 வருஷத்துக்கும் ஒரு தடவை ஒருத்தன் எடுத்து எடுத்து எழுதி எழுதி கடத்திருக்கான் பாருங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Indiaglitz presents உறவுகளுடன் செந்தமிழன் சீமான். இங்கே வர முடியாதவங்க நிறைய பேர் அவங்களுடைய அன்பின் வெளிப்பாடை வந்து ஒரு வீடியோ வடிவத்தில் பதிவு பண்ணி இங்கே எங்களுக்காக அமைச்சிருக்காங்க. அவங்க என்னெல்லாம் விஷயங்கள் உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் அடுத்து பார்க்க போகிறோம். முதல்ல யார் பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தலாமா? ஓகே ஓகேண்ணே.
ஹலோ சீமான் சார், நமஸ்காரம். மதுபாலா. அண்ட் ரொம்ப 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 வருஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் நான் அனுப்புகிறேன். அண்ட் ஒரு விஷயம் நான் சொல்லணும். நம்மளோட படம் பாஞ்சாலம் குறிச்சி தான் என்னால் மறக்கவே முடியாது. அந்த ஸ்பெஷலி அந்த பாட்டு, அது என்ன பாட்டு? ஆத்தோட தோப்புக்குள்ள அத்தான சந்திக்கத்தான் ஆசை வச்சேன், அத்தனையும் பொய்யாச்சே ராசா, உத்தையில நிக்குது இந்த ரோசா. I love that song, Seemanji, and I loved Panchalankurichi. அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ I hope நீங்க திருப்பி டிரெக்ஷன் பண்ணுங்க. I know you are now into politics. I am actually calling to wish you a great future ahead. நீங்க பாலிட்டிஷியனா கிரேட் ஃபியூச்சர், உங்க லைஃப்ல ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஃபியூச்சர் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணணும். உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கணும். பட் நான் ஆசைப்படுறேன் நீங்க வந்து இன்னொரு படம் திருப்பி ப்ரொடியூஸ் பண்ணி இல்ல டைரக்ட் பண்ணி அண்ட் என்ன உங்க படத்துல நீங்க எடுத்துட்டு நம்ம திருப்பி கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும். அது எப்போ நடக்க போறது? அதான் என் கொஸ்டின். ஒத்தையில நிக்குது இந்த ரோசா.
சூப்பர். இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்ல நான் யாருமே எதிர்பார்க்கல.
அது வந்து
நான் அது.
நான் வந்து எங்கள் அண்ணன்ட்ட மீனாவை தான் நடிக்க கேட்டேன்.
ஆஹா, இந்த கதாபாத்திரத்துக்கு. ஆ.
அது எங்கள் அண்ணன் வந்து மதுவோட எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நட்பு. அதில் நம்ம ஒரு அவங்க ஹேமாலினி இருக்காங்களா, அவங்க உறவினர் இவங்க
சரி. ஆமாம் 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 ஆமாம்
அந்த இதில். அதில் வந்து மதுவை நடிக்கணும் பண்ணி நான் அந்த ரோஜாவில் பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு தெரியல, அதுக்கு என்ன தமிழ் தெரியுமா தெரியாது, நான் நல்லா பேசுவாங்க, இதை பேசுகிறாங்க பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பாட்டை ஏன் அவங்களால மறக்க முடியாதுன்னா, ஒரு மாதம் எடுத்திருப்பேன்.
பாட்டு.
ஆமாம், பாட்டுனா எப்படி எடுத்திருப்பேன்னா, அதிகாலையில் மது நீங்கள் ஒரு 4 o'clock 4 மணிக்கு கிளம்பி நீங்கள் வந்துருங்க. ஓகே ஜி, ஓகே சிமான்ஜி, ஓகே அப்படின்னு கிளம்பி 5 மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு வண்டியில் ஏற்றிட்டு போவோம். நாங்கள் முதல்ல ஒரு இடம் பார்த்துருப்போம். அங்கே போய் நடு தண்ணிக்குள்ளே இறக்கி விட்றா, போட்டில் கூட்டி செல்லப்பம் தான் போய் அங்கே போய் அங்கே நின்று அந்த நல்லா சூரியன் வரும்போது செல்ல விட்டால் ஒரு ஷாட்டு ஓகே. வாயை சீக்கிரத்தில் இருக்காது, சும்மா நடந்து போகிறது தான். அப்படி அந்த பாட்டை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷுவல் அந்த காட்சியுமே ரொம்ப அழகழகாக இருக்கிறது. காரணம் வந்து காலைல எடுத்துகிட்டு வேறு காட்சிக்கு போயிடுவோம்.
ம்.
அப்புறம் திருப்பி மாலையில் அடுத்த நாள் காலையில், அப்போ 30 நாள் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு காட்சியாக எடுத்து ஷாட் ஷாட்டாக எடுத்து எடுத்து சேர்த்ததுனால அவ தினம் அந்த பாட்டை போடுவோமா, அதனால மறக்காமல் அந்த பாட்டை பாடுற. அப்படி
அவ்வளோ மனப்பாடமாக உங்களுக்கு மனசுல பதிஞ்சிருச்சு அப்படின்னு.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு ஷாட்டு
ஆ.
அப்படி எடுக்கிறது. ஏன்னா ஷெட்யூலில் போட முடியாது.
ஆமாம்.
நம்ம போகிற வழியில் ஒரு இடத்த பார்த்து நாளைக்கு இந்த இடத்துல மாமா இந்த இதுக்கு ஒரு கட்டு எடுத்துக்கிடுவோம், எங்கள் மாமா இளவரசு தானே கேமரா எடுத்துருவோம் அப்படின்னா, சரி மாப்பிள்ளை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உடை கொண்டு வந்து அப்படியே எடுத்துக்கிட்டே அப்படியே எடுத்தோம்.
ம்.
அதனால தான் அது அப்படி பாட்டை பாடுற அப்படி.
வித்தியாசமான ஒரு அனுபவம் அது உங்களுக்கு.
ரொம்ப நல்ல மனுஷி, ஒத்துழைப்பாங்க.
ம். ம்.
அது ஒரு பெரிய நடிகை, நம்ம வெற்றி பெற்றோம் பந்தாலாம் இருக்காது, சும்மா ஓகே வந்துடுறேன் அப்படி நல்லா ஒத்துழைப்பாங்க. சில இதெல்லாம் அடம் பிடிப்பாங்கல்ல, அப்படி செய்ய மாட்டாங்க.
சிறப்பு, சூப்பர். ஸோ அடுத்ததாக யார் உங்களுடைய அன்பை பகிர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே.
நாம் தமிழர் கட்சியின் தலைவர் திரு சீமான் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். அண்ணா, ரொம்ப சந்தோஷம். நீங்க தனியா ஒரு கட்சி அமைச்சு ஒரு பெரிய கொள்கையை உருவாக்கி உங்க தம்பிகளோட தைரியமா பயணிச்சு தனியாவே நான் வந்து எலெக்ஷனை சந்திப்பேன், யாருக்கூடயும் கூட்டணி இல்லாம தான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு ஒரு கொள்கையோட பயணிச்சுட்டு இருக்கீங்க. முதல்ல அந்த வீரியத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனா எனக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஒரு கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் அப்படின்ற விதை எப்பொழுது யாரால் போடப்பட்டது? போன தலைமுறை வரைக்கும் தமிழ் தேசியம் அப்படின்னா தெரியும். இந்த தலைமுறையில இருக்க பல இளைஞர்களுக்கு அதை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன். என் நண்பர்களுக்கே பல பேருக்கு தெரியாது. ஸோ உங்க மூலியமா தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன, அந்த விதை தமிழ்நாட்டில் யாரால் எப்பொழுது போடப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இயக்குனர் மோகன்ஜியோடைய கேள்வி இது உங்களுக்கு.
ஆமாம்.
என்ன பதில் உங்ககிட்ட?
இல்லை இல்லை, தம்பி கேட்குறது சரிதான். இப்போ நம்ம இந்த தேசமே தமிழ் தேசம்தான்.
ம்.
இந்தியா முழுமைக்குமே. அது அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார் பாருங்க, இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள்.
ஆமா.
இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரு இனத்துக்கு உரிமை உண்டென்றால் அது தமிழர்களுக்கு மட்டும்தான். இதையும் தாண்டி Tony Joseph, Richard Martin, Harvard பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ஆய்வு கட்டுரை ஒன்று சமர்ப்பிக்கும்போது தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான், மற்ற இனங்கள்லாம் வந்து குடியேறியவர்கள்ங்கிறார். அண்மையில் இருக்கிற தமிழக அரசியல் வரலாற்றில் இந்த திராவிட அரசியல் இதெல்லாம் இந்திய திராவிடம் வரும்போது நம்முடைய தாத்தாக்கள் அண்ணன் இது KP Viswanatham, அண்ணல் தங்கோ, மபொசி வர்றாங்க தமிழ். அதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது. சமஸ்கிருதமா, தமிழா, இந்தியமா, தமிழ் தேசியமான. அதுக்கப்புறம் நம்ம ஐயா சி ஆதித்தனார், அதுக்கு பின்னாடி வந்தவங்கள் நம்முடைய தாத்தா கலியபெருமாள், அண்ணன் தமிழரசன், இவங்கெல்லாம் வரும்போது அது அந்த நாடு தமிழ்நாடுங்கிறீங்க, தேசம் தமிழ் தேசம். அப்போ இங்கே வாழுகிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, அவனுடைய வேலைவாய்ப்பு, அவனுக்கான மருத்துவம், அவனுக்கான தொழில் வளர்ச்சி, பெண்ணிய உரிமை, இதெல்லாம் இருக்குல்ல.
ம்.
காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், கடல் வளம், மலை வளம், இதை காப்பது, இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் தமிழ் தேச அரசியல், தமிழ் தேச அரசியல், அவ்வளோதான். இது போட்டு எனக்கு வந்து இப்போ மாறுவேட பண்ணுறதெல்லாம் சில பேய் வேஷம் போடும்போது கருப்பு அப்படி பூசி, மைய பூசி, வெள்ளைய பல் பூசி வருவீங்கல்ல, அது மாதிரி முதல்ல ஒரு இந்தியன் ஒரு முகத்தை போடுறீங்க, அப்புறம் திராவிடன் ஒரு முகத்தை போடுறீங்க.
ம்.
இதை கழுவுறதுக்கு நாங்கள் அரை நூற்றாண்டுக்கு மேலே செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இந்தியான்னு ஒரு நாடே இருந்ததில்லை, இந்தியன்னு எவனும் இல்லை. அவர் தெலுங்கர், நான் தமிழர், அவர் மலையாளி, அவர் கன்னடர், அவன் போஜ்புரி, அவன் பீகாரி, அவன் குஜராத்தி, அவன் மராட்டி, அப்படி தான் இருந்தது. நாங்கள்லாம் சேர்ந்து இந்தியான்னு ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வாழ்கிறோம். நான் இந்தியாவின் குடிமகன், ஆனால் நான் தமிழன்.
ம்.
என்னுடைய சிட்டிசன்ஷிப் வந்து இந்தியா, என்னுடைய நேஷனாலிட்டி நான் தமிழன். அதுதான் எல்லாருக்கும் போட்டு குழப்பிக்கூடாது. அதில் பாஸ்போர்ட்லேயே சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு தான் எழுதியிருக்குது,
ம்.
நேஷனாலிட்டி கிடையாது. என்னுடைய நேஷனாலிட்டி தமிழ். இப்போ அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். தமிழ் தேசியத்தின் முன்னோடிகள்னால் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஏன் நீங்கள் தாத்தா சிவானந்தம் வந்து கம்யூனிஸ்டில் இருந்தாலும் அவர் அதிகமாக தமிழ் மொழிக்கும் தமிழ் தேச உரிமைக்கும் போராடுப்பார். தமிழ் தேசம்னா என்ன? என் மலையை வெட்டாத, என் மண்ணை அல்லாத, தொழிற்சாலை சிப்காடுன்ட்டு என் நிலத்தை பறிக்காத, என் மீத்தேன் ஈத்தேன்னு என் நிலத்தை நஞ்சாக்காத, நிலக்கரி எடுக்கிற நிலக்கரி எடுக்குன்னு 10,000 ஏக்கர் 15,000 ஏக்கர்னு நிலத்தை பறிக்காதேன்னு போராடுறது எல்லாமே தமிழ் தேசிய அரசியல் தான்.
இது ஏன் மலை, இது ஏன் தேசம், இது ஏன் நீர் நஞ்சாக்கிறது, இது ஏன் காற்று, அது பூரா. இப்போ எண்ணூரில் எங்கள் மக்கள் வந்து அமோனியா விஷக்காற்று பரவிடுச்சுன்ட்டு நச்சுக்காற்று பரவிடுச்சுன்னு போராடி இருக்கான்ல, அது தமிழ் தேசிய போராட்டம் தான்.
ம். ம்.
நான் என்ன ஆப்பிரிக்காவுக்கு போராடிட்டு இருக்கேன்? நான் வாழ்கிற இடத்துல விஷத்தை பரப்பி விட்டேடா பைத்தியக்காரப்பிள்ளைன்னு சண்டை போடுறேன். அது தமிழ் தேச அரசியல் தான். அதனால அதை போட்டு குழப்பிக்கிற கூடாது. இப்போ திராவிடம்ங்கிறது, திராவிடர் அப்படின்னா யார் அப்படின்னா அதுக்கு இன்னுமே விளக்கம் சொல்ல முடியல.
ம்.
திராவிடர் ஏன் தமிழ் பேசுகிறாரு? திராவிடருடைய மொழி எது? தமிழ் தான். தமிழ் பேசுகிறவர் தமிழர் தானே. அப்போ நீ எனக்கு நான் என்னை நானாக இருக்க விடு. அதானே ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு உலகில் முதலில் தோன்றியது சாதி மதம் கிடையாது, மொழி.
ம். ம்.
அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அந்த இனம் நிலைத்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்பை கொண்டிருக்குமேனால் அது தேசிய இனம். நாங்கள் நீண்ட காலமாக நிலைத்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்பை கொண்டிருக்கிறோம். எங்களுக்கென்று மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, பாட்டு, கூத்து, வழிபாடு, தொன்று தொட்ட எங்களுடைய வேளாண்மை, எங்களுக்கென்று வேளாண்மை மரபு, எங்களுக்கென்று கலாச்சாரம், பண்பாடு, இதெல்லாம் இருக்குது.
ஆமா.
இதை கொண்ட ஒரு மூத்த தேசிய இனம். ஒரு இனம் தனக்கான பாட்டு, தனக்கான நடனம், இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். அது மூத்த இனமாக இருக்கும்.
ம்.
இப்போ சொல்கிறான்ல, நீங்கள் வந்து உன் இனத்தின் தொன்மத்தை நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறியாடா? நீ எவ்வளவு மூத்தவன்னு உனக்கு தெரியும்னு ஆசைப்படுறியாடா? போடா மலைகளில் போய் நடடா. இன்னும் அங்கே நிறைய மூலிகைகள் இருக்குடா, நிறைய செடிகள் இருக்குடா, மருத்துவ குணம் கொண்ட நிறைய செடிகள் இருக்குது, நிறைய உணவுப் பொருட்கள் விளைஞ்சு கிடக்குது. எதை சாப்பிட்டு நீ ஒன்று செய்கிற, நடந்து போடா, போய் அதை பாரு, நிறைய செடி இருக்குது. எந்த செடி எந்த நோய்க்கு குணப்படுத்தும்னு கண்டுபிடுறா. எந்த செடியை சாப்பிட்லாம் உயிரோடு இருப்போம், எந்த செடியை சாப்பிட்டா செத்து போவோம் கண்டுபிடிறா. கண்டுபிடிக்க முடியுமானால் இந்த வல்லாரக்கீரை இதை சாப்பிட்டால், இந்த பொன்னாங்கண்ணி கீரை கண்ணு நல்லா தெரியும், இந்த கீரை இதற்கு நல்லது, இது இதுக்கு நல்லது, இந்த மூலிகையை சாப்பிட்டால் நல்லது, டெங்கா நிலவேம்பு குடி, இந்த கொரோனாவா என்ன சொல்கிறது, இந்த
கபசுர குடிநீர், கபசுர குடிநீர்.
கபசுர குடிநீர் குடி அப்படின்னா யார் சொல்கிறான்? அப்போ எவ்வளவு காலம் பயணித்து எத்தனை செடியை சாப்பிட்டு எவ்வளவு கீரை, முருங்கைக்கீரை இதுக்கு நல்லது, அகத்திக்கீரை அதுக்கு நல்லது, சீரகம் அது அகத்தை சீர் செய்யும், அகத்திக்கீரை அது அகத்துக்கு நல்லது, இதெல்லாம் கண்டுபிடிச்சவன்.
ம்.
அப்போ எவ்வளவு தொன்மையான ஒரு இனமாக இருக்கணும். நீ இன்னைக்கே உனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல, நீ பல்கலைக்கழகத்தில் போய் முதுகலை பட்டம் பெறும்போது நீ பிஹெச்டிங்கிற, எம்ஃபில் பண்ணன்ற, ஆய்வு பண்ணன்ற, திருக்குறள் தான் படிக்கிற.
திருக்குறளை தான் படிக்கிற. திருக்குறள் திருவள்ளுவன் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் 2000 வருஷம்ங்கிற. எவனவு அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தவன் உயிரோடு இல்லை, தோராய கணக்கு தான். 2000 வருஷமாக இருந்திருக்கலாமுங்க. ஒரு அது ஐயா 5000 வருஷமாக கூட இருந்திருக்கலாம். அவன் 1330 குறள் 4000 பாட்டு கூட எழுதியிருக்கலாம். கரையான் தின்றுருக்கலாம், பாதிக்கு மேலே செல்லரிச்சு போயிருக்கலாம். பனை ஓலையில எழுதியிருக்க. அப்படி ஓலைச்சுவடியில் 300 வருஷத்துக்கு மேலே அந்த ஓலைச்சுவடி நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் பெட்டிக்குள்ளே அப்படியே பூட்டி வச்சிருந்தாலும் நொறுங்கி விழுந்துரும்ன்றேன். அப்போ ஒவ்வொரு 300 வருஷத்துக்கும் ஒரு தடவை ஒருத்தன் எடுத்து எடுத்து எழுதி எழுதி கடத்திருக்கான் பாருங்க. அதில் கடைசியாக எங்கள் பாட்டனார் கந்தப்பனார் கையில் கிடச்சி அது ஏதோ காப்பாற்றப்பட்டுருச்சு. எலிஸ்ட்டை கொடுத்து அவர் அச்சில் ஏற்றி வந்துருச்சு. இல்லைன்னா அதுவும் செல்லரிச்சு போயிருக்கும். அப்போ இந்த வள்ளுவன் சொற்பிழை, பொருள் பிழை, எந்த பிழையும் இல்லாமல் ஒருத்தன் எழுதியிருக்கான். உலகத்துக்கு ஒரு மனித வாழ்க்கைக்கு ஒரு நன்னறியை சொல்லியிருக்கான். அந்தவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவன் எவனா இருப்பான்? நீ தேடினா உன் இனத்தின் தொன்மை தெரிஞ்சிடும். இளங்கோவுக்கு கம்பனுக்கு அவ்வைக்கெல்லாம் யாரா சொல்லி கொடுத்துருப்பா? ஆத்திசூடி அவன் நமக்கு சொல்லி கொடுத்தா, அவளுக்கு அரிச்சுவடி சொல்லி கொடுத்தவன் எவன்டா இருப்பான்? அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய மூத்த இனம்ங்கிற திமிரு உனக்கு வந்துடும்.
ஸோ அடுத்தது யார் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
என்னுடைய அன்பு நண்பர் ஸ்ரீமான் அவர்களுக்கு உங்கள் பாக்யராஜோட பணிவான வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் எல்லா வளமும் பெற்று நல்ல நலமுடன் நீண்ட காலம் வாழணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துகிறவங்க எல்லாத்துக்குமே, உங்கள் கூட இருக்கவங்க, உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சேமனில் விசாரிப்புகளை சொல்லுங்கள். அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொல்வன்மை, தமிழ் ஆளுமை, இதெல்லாமே பேச்சுத்திறன், இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடித்த விஷயங்கள். இது மேலும் மேலும் வளர்ந்து உங்கள் புகழ் ஓங்கணும்னு சொல்லி இந்த நல்ல நாளில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாக்யராஜ் சார் அவர்கள்.
அதான் அவங்கக்கிட்ட நான் உதவியாளராக வேலை செய்யலை ஒழிய, ஆனால் அவர் என்னுடைய குரு.
ஆ ம்
அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திரைக்கதையில் ஒரு பல்கலைக்கழகம் அவர்.
நிச்சயமா.
இந்த ஒரு சின்ன கதையை திரையில் இவ்வளவு நேர்த்தியாக சொல்லிட முடியும்னு காட்டினதெல்லாம் அவர் தான். நீங்கள் நாங்கள்லாம் படிச்சிருக்கப்போ அவர் படங்கள் வரும். எங்கள் அன்னைங்கெல்லாம் முதல் காட்சி போய் ராமநாதபுரம் பரமக்குடியில் பார்த்துட்டு வந்துடுவாங்க. பார்த்துட்டு வந்துட்டு அப்போ அந்த காலத்தில் ஆர்வத்தில் எல்லா படங்களையும் ஏதோ நம்ம மேதமையை காட்டுறதுக்கு ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒன்று இருக்குது. முந்தானை முடிச்ச பார்த்துட்டு வந்துட்டு இவங்க, எப்பா இந்த பாக்கியராஜ்னு ஒருத்தர் படத்துக்கு அப்போ ஒரு குறையுமே சொல்ல முடியாதுப்பா, அப்படி எடுத்திருக்காருப்பா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அந்த நிலையிலே அவ்வளவு நேர்த்தியாக சாதாரண கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள் கூட போய் சேர்கிற அளவுக்கு இது பண்ணுவார்.
நம்ம ஆளளவுக்கு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்தியாவிலே திரைக்கதை அமைக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்.
உரையாடலும் அப்படி இருக்கும்.
ம்.
நீங்கள் புதிய வார்ப்புகள்லாம் எங்கள் அப்பாவுக்கு கதை வசனம் அவர் தான். அந்த புதிய வார்ப்புகளில் கிழக்கு எல்லாம் வசனம்னு நினைக்கிறேன். இப்படி அந்த மாதிரி நிறையது. அதில் புதிய வார்ப்புகளில் ஒரு வசனம் வரும். இந்த பூ விற்கிற பொம்பளை அந்த ரதியை இவர் காதலிப்பாங்க.
ஆமாம்
காதலிச்சுட்டு இருந்தோன்னா அவர் வந்து சொல்லுவார், பூ வந்து அந்த அம்மா இவர் வாத்தியார்கிட்ட சொல்லும், வாத்தியார் இவர் பூ பறிச்சாதான் வாடி போயிடும்னு இல்லை வாத்தியாரை, அதை பறிக்காமல் செடியிலே விட்டாலும் வாடி போயிடும் அப்படின்னு. அது சாதாரணமாக இருக்கும்.
ஆமாம், கரெக்ட்.
ஆனால் உரையாடலை பற்றி ரொம்ப இதாக இருக்கும். அப்போ அந்த காஜா சிரிப்பு ஓடி வந்து அப்போ அந்த இதயம் குங்குமம் குமுதம் இந்த மாதிரி இதழ்கள்லாம் புகழ்பெற்ற காலங்களில் நீ சொல், உங்கள் அக்காட்ட சொல்லு, நீ இதயம் கொடுத்தாதான் வாத்தியார் குங்குமம் கொடுப்பாராம்.
ம். ஆமாம்.
ஒரு பத்திரிக்கை ரெண்டு ஒரு புகழ்பெற்ற பத்திரிகைகளை வச்சுக்கிட்டு ஒரு உரையாடல் சொல்கிற பாருங்க.
ம்.
அது உங்கள் அக்காவோட இதயத்தை எனக்கு கொடுத்தா தான் நான் குங்குமம் கொடுக்க முடியும் அப்படின்னா, நீ இதயத்தை கொடுத்தா தான் வாத்தியார் குங்குமம் தருவாராம் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு.
ம். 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 ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்னதாக இருக்கும், ஆனால் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ஒரு அசாத்திய படைப்பாளி. உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெரிய செட்டு இது போடுறது, அது எளிமையாக இருக்கும், நகர முடியாது. நீங்கள் அந்த நாட்களையோ அல்லது மௌன கீதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கதை சொல்லிட்டு போகிற நேரேஷனு ஒரு பேருந்தில் பயணம், கணவன் மனைவி ஒரு பேருந்தை துண்டு துண்டாக அந்த காட்சியில் வெட்டி வெட்டி குழப்பமில்லாமல் கொண்டு போகிறதுங்கிறது பெரிய இது.
ம்.
அது அப்படி ஒரு திறமைசாலி.
பிரமாதம்.
அவரோட நெருங்கி பழகியிருக்கோம் நாங்கள். அதான் இந்த திரை இல்லாமல் அலுவலகத்தில் சந்திக்க, பேச, மனமிட்டு பேச, இது பண்ண அந்த மாதிரி ரொம்ப நெருக்கம் நாங்கள். அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ நான் அவர்கிட்ட வேலை செய்யலை ஒழிய.
ஆமாம் ஆமாம், பழக்கம் மட்டுமா.
ஆமாம், ரெண்டாவது அவங்க வந்து எங்கள் அப்பாவோட பணி செஞ்ச அனுபவங்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த படத்துக்கு அது அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு. கைதின் டைரி அவங்க தான் தமிழில் வந்து கதை வசனம், கதை திரை கதை வசனம் எல்லாம்.
ஆமாம்.
இவங்க சொன்ன கிளைமேக்ஸ் வேறு, எங்கள் அப்பா எடுத்த கிளைமேக்ஸ் வேறு.
ம்.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது வீர சிவாஜி சிலையில் இருந்தது. அது அவர் எங்கள் அப்பாவை எடுத்துக்கிட்டது.
சொல்லியிருக்காரு அந்த கதையை.
ஆனால் இவர் கிளைமேக்ஸ் வந்து ஆக்கிரியஸ்தல்ல இவர் நடித்தார்ல, இது அமிதாப் ஸ்ரீதேவி நடித்தார், அதில் அதை எடுத்துட்டார்.
ஆ. ஆமாம்
அதை இங்கேயும் வெற்றி, அங்கேயும் பெரிய வெற்றி. அது அது அவர் சொல்லி சொல்லி சிரிப்போம்.
ஆமாம்.
ஒரு அனுபவத்தையும் சொல்லுவாங்க அவங்க.
சிறப்பு, சூப்பர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.